வா, பின்னாடி வா, பின்னாடி வா, அப்படியே நடந்து வா, பின்னாடி வா, பின்னாடி வா, பின்னாடி வா.
நடிகர் கவுண்டமணியின் மனைவி சாந்தி உடல்நலக்குறைவால் இன்று காலமானார். அவரது உடல் சென்னையில் உள்ள இல்லத்தில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் நடிகரும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவருமான நடிகர் விஜய் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தியதோடு கவுண்டமணிக்கு ஆறுதல் கூறினார். தமிழ் சினிமாவில் மூத்த காமெடி நடிகராக இருப்பவர் கவுண்டமணி. இவருக்கு வயது எண்பத்தி ஐந்து ஆகிறது. தொன்னூறுகளில் தமிழ் சினிமாவில் கொடிகட்டி பறந்தவர். தற்போது வயது முதிர்வு காரணமாக அவர் படங்கள் நடிப்பதிலிருந்து விலகியுள்ளார். இருப்பினும் கவுண்டமணி நடித்த காமெடி சீன்கள் இன்று வரை ரசிகர்களை சிரிக்க வைத்து வருகிறது. தற்போது நடிகர் கவுண்டமணி தனது குடும்பத்துடன் சென்னையில் வசித்து வருகிறார். இந்த நிலையில்தான் கவுண்டமணியின் மனைவி சாந்தி இன்று திடீரென காலமானார். அவருக்கு வயது அறுபத்தி ஏழு. உடல்நலக்குறைவு காரணமாக சாந்தியின் உயிர் இன்று பிரிந்தது. சமீப காலமாகவே அவர் உடல்நலம் பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் இன்று காலமானார். நடிகர் கவுண்டமணி சாந்தியை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். கவுண்டமணி சாந்தி தம்பதிக்கு இரண்டு மகள்கள் உள்ளனர். சாந்தியின் உடல் சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள கவுண்டமணி இல்லத்தில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. திரைப்பட நடிகர் நடிகைகள் சாந்தியின் மறைவுக்கு நேரில் அஞ்சலி செலுத்தி வருவதோடு கவுண்டமணிக்கு ஆறுதல் கூறி வருகின்றனர். இந்த நிலையில்தான் நடிகரும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவருமான நடிகர் விஜய் கவுண்டமணியின் வீட்டுக்கு நேரில் சென்றார். வீட்டிலிருந்த கவுண்டமணியை சந்தித்து கட்டி அணைத்து ஆறுதல் கூறினார். மனைவி சாந்தியின் மறைவால் வாடும் அவரது குடும்பத்தினருக்கும் ஆறுதல் கூறினார். அதன் பிறகு சாந்தியின் உடலுக்கு நேரில் அஞ்சலி செலுத்தினார். நடிகர் கவுண்டமணியின் மனைவி சாந்தியின் இறுதிச் சடங்குகள் நாளை காலையில் நடைபெறவுள்ளது.
பின்னாடி வா, பின்னாடி வா, பின்னாடி வா, அப்படியே நடந்து வா, பின்னாடி வா, பின்னாடி வா, பின்னாடி வா, மொபைல்ல பின்னாடி வாங்கண்ணா.
ரொம்ப உள்ள வராங்க, ரொம்ப உள்ள வராங்க.
கேமரா.
தூர தள்ளுப்பா, ரொம்ப இடம் இல்ல. தள்ளுப்பா.
கேமரா வெளில
தயவுசெய்து வெளில போங்க, தயவுசெய்து வெளில போங்க.
ஹலோ, தயவுசெய்து இல்லைன்னா வெளியே போயிடணும். ஏய், நீ தானே வா. போதும், வாங்க. தயவுசெய்து தம்பி வாங்க, போதும். தயவுசெய்து வாங்க. சொல்றா கேளுங்க, தயவுசெய்து வாங்க, தயவுசெய்து வாங்க, வெளிய வாங்க. தயவுசெய்து வெளிய போங்க. உள்ள உட்காரு.
போயிடலாம் போயிடலாம் போய்.
போட்டுடலாம், வேற வழி இல்லை.